கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உபாகமம் 1வது அதிகாரம் 35வது வசனத்தில் நீங்கள் யார் சந்ததி என்கிற தலைப்பிலே தேவ வார்த்தையை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட அந்த நல்ல தேசத்தை இந்த பொல்லாத சந்ததியாராகிய மனிதரில் ஒருவரும் காண்பதில்லை. பொல்லாத சந்ததியாராகிய மனிதரில் ஒருவரும் காண்பதில்லை என்றார். யார் பொல்லாத சந்ததி? அவர் பொல்லாத சந்ததியாராகிய மனிதர் என்று யாரை சொல்லுகிறார்? அவர்கள் செய்த பொல்லாத செயல் என்ன? வேசித்தனமா, விபச்சாரமா, கொலையா, கொள்ளையா? இவைகளில் எதையும் அங்கே தேவன் குறிக்கவில்லை. பின்பு எது? அன்புக்குரியவர்களே, சுதந்திரிப்பீர்கள் என்று தேவன் சொன்ன வார்த்தையை நம்பாத அந்த ஜனங்களை பார்த்துதான் தேவன் இந்த பொல்லாத சந்ததி என்று சொன்னார். எனக்கு இன்னொரு வசனம் ஞாபகத்திற்கு வருகிறது. இந்த பொல்லாத விபச்சார சந்ததியை அடையாளம் தேடுகிறார்கள். ஆம், தேவனுடைய பார்வையில் அவிசுவாசத்தை விட அருவருப்பான பாவம் எதுவும் இல்லை. புதிய ஏற்பாட்டில் கூட பாவிகளையும் ஆயக்காரரையும் அன்பாய் அரவணைத்தவர் ஆவேசமாய் அதிகாரமாய் கடிந்து கொண்டார். காரணம், அதுதான் உலகத்தின் முதல் பாவம். விசுவாசிக்காத அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்துதான் இந்த பொல்லாத சந்ததியாரில் ஒருவரும் கானானை காண்பதில்லை என்றார். வேதம் சொல்கிறது, அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமற் போனார்கள் என்று எபிரேயர் 3:19 நாம் பார்க்கிறோம். அவிசுவாசம் நமக்கு பொல்லாத ஆதாமின் சந்ததி என்ற பெயரை பெற்றுத் தருகிறது. விசுவாசமோ நம்மை ஆபிரகாமின் சந்ததி என்று போற்றுகிறது. நீங்கள் யார்? விசுவாசியாத ஆதாமின் சந்ததியா? விசுவாசித்த ஆபிரகாமின் சந்ததியா? விசுவாசியாதவரே பொல்லாத சந்ததி, விசுவாசிப்பவரே ஆபிரகாமின் சந்ததி. ஆமென். யோவான் 8:39 அதற்கு அவர்கள் ஆபிரகாமே எங்கள் பிதா என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகளாய் இருந்தால் ஆபிரகாமின் கிரியைகளை செய்வீர்கள் என்றார். ஆம், தேவனுடைய பார்வையில் அவிசுவாசத்தை விட அருவருப்பான பாவம் எதுவும் இல்லை. கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.